வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து நம்ம Safety, Health, Environment இந்த டாப்பிக்கில் வந்து சேஃப்டியை பற்றி பேச போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் தெரிந்தவர்கள் யாராவது உயரத்தில் வேலை செய்பவர்கள் இருந்தால் இதை வீடியோ வந்து கொஞ்சம் உற்று கவனியுங்கள். இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், ஒருத்தர் வந்து நான் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு டவர், கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரம் உள்ள ஒரு டவரில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இன்னொருத்தர் வந்து வேறு ஒரு டவரில் அதே போல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் வந்து இந்த சேஃப்டி பெல்ட்டுன்னு ஒன்று இருக்குது. உயரத்தில் வேலை செய்யும்போது சேஃப்டி பெல்ட் போட்டுட்டு வேலை செய்யும்பொழுது நமக்கு வந்து ஸ்லிப் ஆச்சுன்னா அந்த சேஃப்டி பெல்ட்டில் இருக்கிற ஹூக் வந்து மேலே மாட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே தொங்குவோம். தொங்கிட்டு நம்ம திரும்பவும் பக்கத்தில் ஏதாவது பிடிச்சி மேலே வந்துடலாம், இல்லை வேறு யாருன்னா வந்து காப்பாற்றுவாங்க, கீழே விழ மாட்டோம். இந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லணும். இது பாருங்கள், இவர் இப்போ வேலை செய்கிறாரு, ஸ்லிப் ஆகிடுச்சு, இது மாதிரி தொங்கிக்கிறார், திருப்பி மேலே வந்துடுவார். பப்ளிக் ஆகிய நாம் இதை இந்த மாதிரி பார்க்கும்பொழுது அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் எடுத்து சொல்லும்பொழுது அவர்கள் அதை சரி செய்வார்கள். அதனால் நம்ம வீட்டில் யாராவது உயரத்தில் வேலை செய்பவர்கள் இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.